So hi friends, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி லைவில் வந்திருக்கேன். ஸோ வந்து நம்ம எப்பவும் போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ், viewers எல்லாம் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா லைவ் ஸ்டார்ட் பண்ண உடனே ஒரு 10 மினிட்ஸ் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா வரமாட்டாங்க. ஸோ எல்லோரும் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறமா லைவ் வரனால மேபி லேட் ஆகலாம்.
சரி, ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ 3 மினிட்ஸ் பக்கம் ஆயிடுச்சு. வந்து ஜாயின் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்திய அரசியல் அமைப்பு அந்த டாபிக் தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரோடக்ஷன். ஸோ இந்திய அரசியலமைப்போட இன்ட்ரோடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு நாட்டினுடைய நிர்வாகம் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஆன்சர் வந்து அரசியலமைப்பு. ஸோ ஒரு அரசியலினுடைய அமைப்பு வந்து எப்படி இருக்குது அதை வந்து பேஸ் பண்ணி தான் ஒரு நாட்டினுடைய நிர்வாகம் வந்து இருக்கும். ஸோ ஒரு நாட்டினுடைய நிர்வாகம் வந்து எதை சார்ந்தது அப்படின்னா அரசியலமைப்பை வந்து சார்ந்தது. ஸோ ஒரு நாட்டினுடைய அச்சாணியாக விளங்குவது எது அப்படின்னு கேட்டாலும் ஒரு நாட்டினுடைய அச்சாணியாக விளங்குவதும் என்னது அப்படின்னா அரசியலமைப்பு தான். ஸோ இந்த அரசியலமைப்பு கொள்கை வந்து முதல்ல வந்து எந்த நாட்டில் வந்து தோன்றுச்சு அப்படின்னா அமெரிக்கா. ஸோ ஒரு நாட்டினுடைய நிர்வாகம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஆன்சர் அரசியலமைப்பு. ஒரு நாட்டினுடைய அச்சாணியாக விளங்குவது எதுன்னு கேட்டாலும் அதற்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு தான். அடுத்தது ஒரு அரசியலமைப்பினுடைய கொள்கை வந்து முதன் முதலில் எங்கு தோன்றியது அப்படின்னு கேட்டிங்கன்னா USA, அதாவது அமெரிக்கா. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு எதுக்கு வந்து அவசியம் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நம்ம சமூகத்தினுடைய அடிப்படை தன்மையை வந்து எது தெரிவிக்கும் அப்படின்னா ஒரு அரசியலமைப்பு தான் தெரிவிக்கும். ஸோ ஒரு சமூகத்துலேனாலும் சரி, ஒரு நாட்டிலேனாலும் சரி, என்னென்ன நடக்கணும், எது எது நடக்கக்கூடாது, எதை எதை வந்து கடைப்பிடிக்கணும், எதை எதை கடைப்பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து எது போடணும் அப்படின்னா அரசியலமைப்பு தான். ஸோ அரசியலமைப்பு எதுக்கு அவசியம்னு கேட்டாங்க அப்படின்னா ஒரு சமூகத்தினுடைய அடிப்படை தன்மையை வந்து அரசியலமைப்பு தான் வந்து செயல்படுத்தும். அப்போ அடுத்தது இந்திய அரசியலமைப்பினுடைய உருவாக்கம் வந்து பார்க்கலாம். 1946. ஸோ நான் அந்த ஆண்டுகள்லாம் சொல்லும்போது அந்த ஆண்டுகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நோட்டில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதாவது 1946 இந்த இயர் கேட்டாங்க அப்படின்னா எதுக்குன்னா அமைச்சரவை தூதுக்குழு. ஓகேங்களா, அமைச்சரவை தூதுக்குழு அது அரசியலுடைய நிர்ணய சபையை வந்து உருவாக்கிய ஆண்டு என்னது 1946. யார் அப்படின்னா அமைச்சரவை தூதுக்குழு. அடுத்தது இந்த சபை வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 292 மாகாண பிரதிநிதியும் 93 சுதேச அரசின் நியமன உறுப்பினர்களும், அடுத்தது மாகாண முதன்மை பிரதிநிதி 3 பேரும், அதுக்கப்புறமா பல்ஜிஸ்தான் வந்து 1. ஸோ இந்த மொத்தமாக இவங்கெல்லாம் சேர்த்து 389 உறுப்பினர்கள் இந்த சபையில் இருப்பாங்க. அடுத்தது நிர்ணய சபையினுடைய முதல் கூட்டம் எப்படின்னு கேட்டாங்கன்னா 1946 டிசம்பர் 9. அதாவது தற்காலிகமாக இங்கே இருந்த தலைவர், அதாவது மூத்த உறுப்பினர் யாருன்னு கேட்டாங்கன்னா சச்சிதானந்த சின்ஹா அப்படிங்கிறவர். அடுத்தது அவர் இறந்ததுக்கு அப்புறமா டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து பார்த்திங்கன்னா தலைவராக ஆகிறாரு. ஸோ ஃபஸ்ட்டு யார் தலைவராக ஆகுறாங்க அப்படின்னா யார்? சச்சிதானந்த சின்ஹா. அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து தலைவராக வர்றாரு. இப்போ துணைத் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா துணைத் தலைவர் வந்து HC Mukherjee, அவர் வந்து துணைத் தலைவராக இருந்திருக்காரு. அடுத்தது விஐடியை வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணமாச்சாரி இருந்திருக்காரு. அடுத்து மொத்தம் வந்து இங்கே எத்தனை அமர்வுகள் இருக்கும்? மொத்தம் 11 அமர்வுகள் இருக்கும். 166 நாட்கள் வந்து மொத்தமாக இந்த கூட்டம் வந்து நடைபெற்றது. ஸோ எத்தனை நாட்கள் வந்து கூட்டம் நடைபெற்றதுன்னா 166 நாட்கள். ஸோ இதில் மொத்தம் 243 திருத்தங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. சட்ட வரைவு குழு தலைவர் யார் அப்படின்னா அந்த சட்ட வரைவுனா அந்த எழுதுவாங்க ரூல்ஸ் லாஸ்லாம். ஸோ அதனுடைய தலைவராக யார் இருந்தாங்கன்னா BR Ambedkar தான் சட்ட வரைவு குழு தலைவராக இருந்திருக்காரு. இந்திய அரசியலமைப்பினுடைய தந்தைன்னு யாரை சொல்லுவாங்கன்னா அவரை தான், அம்பேத்கர் தான் சொல்லுவாங்க. அடுத்தது இறுதியாக வந்து பார்த்திங்கன்னா முகவுரை வந்து கேட்பாங்க. அதில் 22 பாகங்கள் வந்து இருந்திருக்கு. 395 சட்ட பிரிவுகள் இருந்திருக்கு. அதே மாதிரி 8 அட்டவணையுடைய அரசியலமைப்பும் இருந்திருக்கு. ஸோ 1949 நவம்பர் 26 அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்டவணை, அதாவது அரசியலமைப்பு எழுதக்கூடிய அட்டவணை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1946 நவம்பர் 26. அடுத்தது 1950 ஜனவரி 26 தான் வந்து பார்த்திங்கன்னா இது நடைமுறைக்கு வருது. ஸோ எப்போ வந்து எல்லோரும் இந்த மீட்டிங் போடுறாங்க, எப்போ வந்து அது அந்த அட்டவணை, அந்த அரசியலமைப்பு அட்டவணையை ஏற்றுக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஏற்றுக்கிட்டு அதை எப்போ நடைமுறைக்கு கொண்டு வராங்க. ஸோ கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வார்த்தையில சேஞ்சஸ் ஆகிடும். ஸோ எல்லாத்துக்கும் கொஷின் எப்படி கேட்டிருக்காங்கன்னு அதுக்கான இயரும் கொஷின் நல்லா தெளிவாக படிச்சுக்கணும். எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, எத்தனை நாள் வந்து கூட்டம் நடைபெற்றுச்சு, கூட்டத்தில் யாரெல்லாம் இருந்தால், யார் வந்து தலைவராக இருந்தால், யார் முதல் தலைவராக இருந்தால், யார் இறந்ததுக்கப்புறமா அவரோட இடத்துக்கு வந்து இன்னொருத்தவங்க வராங்க. ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு கன்ஃபியூஷனுமே இல்லாமல் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா மைண்டில் வந்து வச்சுக்கணும். ஸோ 1950 ஜனவரி 26 வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசியலமைப்பு நடைமுறைக்கு வருகிறது. அதனால தான் இந்த நாள் நம்ம குடியரசு தினமாக வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடுறோம். அடுத்தது பிரேம் பெஹரி நரேன், அதாவது ரைஜடா, இவர் வந்து பார்த்திங்கன்னா இத்தாலி பாணியில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து எழுதுகிறாங்க. ஸோ அம்பேத்கரும் எழுதுறாரு. இன்னொருத்தர் யார் அப்படின்னா இத்தாலி பாணியில் யார் எழுதுறாங்க அப்படின்னா பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா. ஓகேங்களா? இவர் வந்து பார்த்திங்கன்னா எனது இத்தாலி பாணியில் எழுதுறாரு. என்னதுன்னா அரசியலமைப்பு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பினுடைய உருவாக்கம். ஸோ ஒரு இந்திய அரசியலமைப்பு எப்படி உருவாகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது அரசியலமைப்பினுடைய சட்டத்தினுடைய சிறப்பு கூறுகள் வந்து பார்க்க போகிறோம். அதாவது உலகத்தில் பார்த்திங்கன்னா அரசியலமைப்பை விட இவை மிகவும் நீளமானது. எதுனா இந்திய அரசியலமைப்பு. ஸோ உலகத்தில் இருக்க எல்லா அரசியலமைப்பை விடவும் மிகவும் நீளமான அரசியலமைப்பு எந்த நாட்டை சேர்ந்த அரசியலமைப்புன்னு கேட்டாங்கன்னா இந்தியா தான். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான கருத்துக்கள் வந்து பல்வேறு நாட்டில் இருந்து அரசியலமைப்புலேருந்து எடுத்திருப்பாங்க. ஸோ நிறைய நாடுகளை வந்து சர்ச் பண்ணி எப்படி எப்படிலாம் வந்து அவங்க கடைப்பிடிக்கிறாங்கன்னு எல்லா நாட்டையுமே சர்ச் பண்ணி இந்திய அரசியலமைப்பை வந்து எழுதியிருக்காங்க. ஏன்னா எல்லா நாட்டையும் விட இதுதான் ரொம்ப பெருசாகவும் இருக்குது. அடுத்தது இது வந்து இந்திய அரசியலமைப்பு எந்த மாதிரி தன்மைனா நெகிழும் மற்றும் நெகிழா தன்மை கொண்டது. ஸோ நெகிழும் தன்மையும் இந்திய அரசியலமைப்பு இருக்குது, அதே மாதிரி நெகிழா தன்மையும் இந்திய அரசியலமைப்புக்கு இருக்குது. ஓகேங்களா? கூட்டாட்சி முறையும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இந்திய அரசியலமைப்பு எப்படி எப்படிலாம் இருக்குன்னா இந்திய அரசியலமைப்புடைய தன்மை வந்து நெகிழும் மற்றும் நெகிழா தன்மையை கொண்டது. கூட்டாட்சி முறையும் இருக்கின்றது. அதாவது நடுவண் மற்றும் மாநில அரசு கூட்டாட்சி முறையும் இருக்கின்றது. ஸோ இந்தியா வந்து ஒரு டேஷ் நாடுன்னு கேட்டாங்கன்னா இந்தியா ஒரு சமய சார்பற்ற நாடு. அதாவது சுதந்திரமான நீதித்துறை வழங்கக்கூடிய நாடு. 18 வயது நிரம்பியவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாக்கு உரிமை வழங்கக்கூடிய நாடு இந்தியா. அடுத்தது முகவுரை. அதாவது முகவுரை நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த முன்னுரை மாதிரி. ஸோ முன்னுரை அல்லது அறிமுகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் முகவுரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முகவுரையில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா முன்னுரையில் அடிப்படை கொள்கை, நோக்கம், லட்சியங்கள் இதெல்லாம் உள்ளடக்கியதான் என்ன அப்படின்னா முகவுரை. ஸோ ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னுரை அப்படின்னா என்னது? முகவுரை, அறிமுகம் அப்படின்னு சொல்லலாம். இதில் என்னென்னலாம் இருக்கும்னா அடிப்படை கொள்கை, நோக்கம், லட்சியங்கள் இதெல்லாம் உள்ளடங்கியதுதான் முகவுரை. அதாவது அரசியல் அமைப்பினுடைய திறவுகோல் எதுன்னு கேட்டாங்களோ அதுக்கு ஆன்சர் வந்து முகவுரை தான்.